வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் ஒரு பெரிய ரகசியத்தை தெரிந்து கொள்ளப் போகிறோம். அது என்னன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி எப்படி பணத்தை நம்ம வாழ்க்கைக்கு இழுக்கலாம்னு தெரிந்து கொள்ளப் போகிறோம். உங்க மனசுக்கு வரும் எண்ணங்களாலேயே உங்க வாழ்க்கை மாறிடும். அதை எப்படி பணத்துக்கு பயன்படுத்துறது என்று பார்ப்போம். லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன? LAW OF ATTRACTION ஒரு விதி மாதிரி. நீங்க யாரோட சிந்தனையை, உணர்ச்சியை தொடர்ந்து வலிமையா கற்பனை செய்தால் அது நிச்சயம் உங்க வாழ்க்கையில கவரப்பட்டு வரும். அதாவது நீங்க பணம் பற்றி நல்ல சிந்தனையோட இருந்தால் பண வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஆனா நம்ம பலரும் என்ன பண்றோம்? என்னால பணம் வராது, எப்போ பணம் குறைஞ்சிருச்சுன்னு எதிர்மறை சிந்தனையிலேயே இருக்கிறோம். அப்படின்னா பிரபஞ்சம் அதையே உங்களுக்கு மீண்டும் தரும். பணத்தை ஈர்க்க மூன்று நடைமுறைகள். ஒன்று, கற்பனை, Visualization. ஒவ்வொரு நாளும் கண் மூடிட்டு உங்களிடம் நிறைய பணம் இருக்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். எக்ஸாம்பிள், உங்க கைப்பையில் ஆயிரம், பத்தாயிரம், ஒரு கோடி இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்க. இரண்டாவது, உறுதிமொழிகள், Affirmations. தினமும் சொல்லுங்க, நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன், பணம் எனக்கு சுலபமாக வருகிறது, நான் வளமுடன் வாழ்கிறேன். மூன்றாம், நன்றி. நன்றி. உங்க கிட்ட இருக்கிற சிறிய தொகைக்கு கூட நன்றி சொல்லுங்க. நூறு ரூபாய்க்கு கூட நன்றி சொன்னீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிக பணம் தரும். நண்பர்களே, நினைவில் வையுங்கள், உலகில் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாரும் முதலில் தங்கள் மனசுல பணம் ஈர்க்கிற காட்சிகளை உருவாக்கினார்கள். அவர்கள் அதை உண்மையா நம்பினாங்க. பிரபஞ்சத்தோட ஒத்துழைப்போட அது நிஜமா வந்துச்சு. உங்களுக்கும் அது சாத்தியமே. அப்படியெனில் இன்னைக்கு முதல் நல்ல சிந்தனை, பணக்கான கற்பனை, தினசரி உறுதிமொழி, இதை மூன்றையும் பின்பற்றுங்க. பணம் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பாசிட்டிவ் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நினைவில் வையுங்கள், உங்க சிந்தனை தான் உங்க செல்வம்.